ஆதரவற்ற குழந்தைகளுக்கு சிறகுகள் கொடுத்த ரவுண்ட் டேபிள் மற்றும் லேடிஸ் சர்க்கிள் அமைப்புகள். தன்னார்வ தொண்டு அமைப்புகளால் சென்னையிலிருந்து கோவைக்கு விமானத்தில் பறந்த பதினைந்து குழந்தைகள். கோயம்புத்தூர் வடக்கு லேடிஸ் சர்க்கிள் பதினொன்று, கோயம்புத்தூர் வடக்கு ரவுண்ட் டேபிள் இருபது மற்றும் மெட்ராஸ் ஆங்கிரேஸ் ரவுண்ட் டேபிள் நூறு ஆகிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து ஃபிளைட் ஆஃப் ஃபேண்டசி என்ற நிகழ்வின் மூலம் சென்னையில் உள்ள ஆதரவற்ற இல்லத்திலிருந்து பதினைந்து குழந்தைகளை கோவைக்கு விமானத்தில் அழைத்து வந்து கோவையில் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கினர். இந்த ஆண்டு சென்னையில் உள்ள எஸ்ஆர்எஸ் சர்வோதயா இல்லத்திலிருந்து பதினைந்து குழந்தைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அனைத்து குழந்தைகளும் தற்போது பள்ளிகளில் படித்து வருகின்றனர். அவர்கள் இன்று சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு விமானத்தில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு விமான நிலையத்தை அடைந்தனர். அவர்கள் ஈஷா யோகா மையம், ஸ்னோ ஃபேண்டசி ஆகியவற்றை கண்டு மகிழ்ந்தனர். மேலும் இந்த மாலில் தங்களுக்கு தேவையான ஸ்டேஷனரி, நோட், எழுத்துப் பொருட்கள் ஷாப்பிங் செய்தனர். மீண்டும் மாலை ஆறு முப்பது மணிக்கு கோயம்புத்தூரிலிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்பினர். இந்த பயண அனுபவம் குழந்தைகளுக்கு வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாததாக இருக்கும். கடந்த நான்கு ஆண்டுகளாக ஆண்டுதோறும் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு முதல் முறையாக விமானத்தில் பறக்கக்கூடிய அனுபவத்தை வழங்கியுள்ளது என்பதை நினைத்து மகிழ்ச்சியடைகிறோம். குழந்தைகள் அனைவரும் விமானத்தில் பறந்ததால் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். பயணத்தை துவக்கம் முதல் இறுதி வரை முழுமையாக அனுபவித்தனர் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூறினர். அடுத்த ஆண்டு ஒரு விமானம் முழுவதும் குழந்தைகளை அழைத்து வர முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறோம் என இதன் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
So now that we have all the dignitaries on stage, I would
என் பேர் காயத்ரி. நாங்கள் எஸ்ஆர்எஸ் சர்வோதயா ஹாஸ்டல்லேருந்து வரோம், சென்னை செக்பட்டில் இருந்து. நாங்கள் காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் எங்கள் ஹாஸ்டலுக்கே வந்து ரவுண்ட் ரவுண்ட் டேபிள் வந்து எங்களுக்கு ரவுண்ட் டேபிள் ஆஃப் அந்த கிளப் வந்து எங்களுக்கு வேன் வந்தாங்க, வேன் வந்து கூப்பிட்டு போனாங்க ஏர்போர்ட் வரைக்கும். ஏர்போர்ட்டில் வந்து எங்களுக்கு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தது மட்டும் இல்ல, எங்களுக்கு ஃப்ளைட் இது ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் எங்களுக்கு நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஆசைப்பட்டோம், ஒரு நாள் ஃப்ளைட்டில் போயிருக்க மாட்டோமா போயிருக்க மாட்டோம். நாங்கள் நிறையா வாட்டி ஆசைப்பட்டிருக்கோம். எங்களுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, ஒன் மந்த்து ஃப்ளைட்டில் போக போகிறோம் சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு கேர்ள்ஸ் மட்டும் போக போகிறோம்னு சொல்லி நேம் லிஸ்ட் கொடுத்தாங்க. அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் என்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் வரும், என்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் வரும், ஒவ்வொரு நாளும் நாங்கள் கவுண்ட் பண்ணி கவுண்ட் போகிறோம். டுவெண்ட்டி ஃபோர் வந்துச்சு. டுவெண்ட்டி ஃபோர் மார்னிங் இது கனவா நிஜமா தெரியாத நாங்கள் அவ்வளோ ஜாலியாக வந்துட்டோம். ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப பயந்துட்டே வந்தோம். போகிறப்ப பயமாக இருந்துச்சு. மட்டா இது ஒரு கனவு மாரி வந்துச்சு, ஒரு உண்மையில ஒரு கனவு மாரி இருந்துச்சு.
ரவுண்ட் ரவுண்ட் டேபிளுக்கு ரொம்ப thanks பண்ணோம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்தோடனே எங்களுக்கு கிஃப்ட்டு, எங்களோட பே அவங்க பேக்கும் இது வாட்டர் பாட்டிலும் நேம் எங்களோட நேம் எழுதி கொடுத்துருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாத எங்களுக்கு ஈசா கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. ஈசா கோயிலுக்கு கூப்பிட்டு போகிற வழியில எங்களை டான்ஸ், எங்களை மோட்டிவேட் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம், பாட்டு பண்ணோம். எங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. திருப்பி எங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆகணும் பெரிய. அதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாத எங்களுக்கு லஞ்ச் ஏட் பண்ணாங்க. லஞ்ச் லஞ்ச் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாத எங்களுக்கு மால் கூப்பிட்டு வந்தாங்க. மாலில் அது ஏதோ ஒரு ப- பனிக்கட்டிக்குள்ளே போனால் வெளியூருக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. இது ரொம்ப ஒரு கோல்டன் மெமரிஸ் கூட சொல்ல முடியாது. நாங்கள் லைஃப் லாங் மறக்கவும் மாட்டோம். இந்த.